உலக வரலாற்றில் எதிர்காலத்தை கணிக்கும் பல புகழ்பெற்ற தீர்க்கதரிசிகள் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களில் மிகவும் புகழ்பெற்றவர்களில் ஒருவர்தான் பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்கா. அவர் உயிருடன் இருந்த போது கணித்த பல கணிப்புகள் அவர் இறந்து பல வருடமாகியும் இப்பொழுதும் ஒவ்வொன்றாக பலித்துக் கொண்டுதான் வருகிறது. அதனால் தான் ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போதும் மக்கள் அந்த ஆண்டிற்கான பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். அவரது கணிப்புகளில் ஒன்றுதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பாபா வங்காவினுடைய புதிய எதிர்கால கணிப்பின்படி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில, அதாவது இப்போதிருந்து தொண்ணூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சிறிய நாடுகள் ஒன்றுக்கொன்று சண்டையிடத் தொடங்கும். அதன் காரணமாக உலகம் முழுவதும் ஒரு உலகப் போர் வெடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாபா வங்காவினுடைய கூற்றுப்படி பார்க்கிற போது இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில வந்து நடக்க போகும் போரில் எந்த பெரிய நாடும் பங்கேற்காதாம். வரப்போகிற இந்த நூறு ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய நாடுகள் அனைத்தும் அசுர வளர்ச்சியை அடைய போகிறதா. எனவே அவை ஒன்றுக்கொன்று சண்டையிட வேண்டிய அவசியமில்லை என்று தீர்க்கதரிசிகள் கூறுகின்றனர். வரவிருக்கும் காலங்களில் உணவு, நீர் போன்ற பல்வேறு விடயங்களில் பற்றாக்குறைக்காக சிறிய நாடுகள் மற்ற சிறிய நாடுகளுக்கு எதிராக போரை அறிவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த கணிப்புகள் எவ்வளவு உண்மை என்பதை காலம் மட்டுமே சொல்லும். ஆனால் வங்காவினுடைய பெரும்பாலான கணிப்புகள் உண்மையாகிவிட்டன என்பதே உண்மை. தற்போது உலகில் பல்வேறு நாடுகளில் நிலவும் பதற்றமான சூழல் இந்த கணிப்பு பலிக்கு அதிக வாய்ப்புள்ளது என்றே தோன்றுகின்றது. அதே போல இணையத்தில் தற்போது மிகவும் வைரலாகி வருகின்ற பாபா வங்காவினுடைய மற்றும் ஒரு கணிப்பும் மனிதர்களுடைய ஆயுட்காலத்தை பற்றியதாக இருக்கிறது. அந்த கணிப்பு கூறுவது என்னவென்றால், இன்றிலிருந்து அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில பூமியில் ஒரு அறியப்படாத வைரஸ் பரவும் என்றும் இதன் காரணமாக மனிதர்கள் விரைவாக வயதாக தொடங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், மனிதர்களுடைய வயது வேகமாக அதிகரித்து அவர்கள் மரணத்தை மிக விரைவாக நெருங்க தொடங்குவார்களாம். அடுத்து ஆறு தசாப்தங்களுக்கு பிறகு முதுமை பற்றிய பாபா வங்காவினுடைய கணிப்பு உண்மையாகலாம் என்று சொல்லியும், ஆனால் இன்றைய மாறிவரும் காலநிலை, உயிரியல் போர் மற்றும் ஆய்வகங்களில் வைரஸ் உருவாக்கப்படும் சூழலில் இது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்துல இந்த இரண்டு கணிப்புகளுமே மனித இனத்திற்கு பேராபத்து ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கிறது. மிக இளம் வயதிலேயே ஒரு இயற்கை சீற்றத்தால் தன்னுடைய பார்வையை இழந்தவராக பாபா வங்கா காணப்படுகின்றார். பார்வை இழந்த பிறகு எதிர்காலத்தை கணிக்க உதவிய ஒரு அற்புதமான சக்தியை அவர் பெற்றதாக கூறப்படுகிறது.